இந்த சென்னையை, இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது.
அது மெட்ராஸ்னால் நாங்கள் சொன்னாரா? மெட்ராஸ் படம்னா ஒரு படமாக இருக்கலாம். ஆனால் மெட்ராஸ் வந்து எல்லாருக்கும் சொந்தம். இங்கே வந்து யாரும் இந்த ஏரியா எனக்கு, அந்த ஏரியா உனக்கு இங்கே பிரிச்சுக்க முடியாது. இங்கே சென்னை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவிலேருந்து இங்கே மக்கள் வாழ்கிறாங்க. இந்த ஏரியா எங்கள் ஏரியா அப்படிங்கிறதுலாம் அது வந்து ஒரு மேடையில் கொஞ்சம் ஒரு எமோஷனாக பேசி போகிறத தவிர அது உண்மை இல்லை. சென்னை எல்லாருக்கும் சொந்தம்.
Pa.Ranjith வந்து அவர் ஆதங்கத்தை பற்றி பேசியிருப்பாரு. இதை வந்து மோகன்ஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து நீ சினிமா பட டைலாக்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படிங்கும்போது மெட்ராஸில் இருக்க எல்லாருக்கும் வந்து ஒரு கோபம் வரும். மெட்ராஸ் எல்லாருக்கும் தான். நாங்கள் மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அப்புறம் அது எந்த அடிப்படையில் இருக்குல்ல. இப்போ Pa.Ranjith வந்து நாங்கள் தான் மெட்ராஸ், அந்த நாங்கங்கிறது யார்? அதான் விஷயம். நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அந்த நாங்கங்கிறது யார்? நீங்கள் யார் சொல்கிறீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் மெட்ராஸ்னால் நாங்கள் தமிழர்கள் மெட்ராஸ், தமிழன் தான் மெட்ராஸ்.
இல்ல ஜாதி ரீதியில
அதுதான். அப்போ அதை சொல்லும்போது அவங்க வேறு பதில் சொல்லுவாங்க. இப்போ இங்கே நாங்களும் சொல்லாதே, நாமும் சொல்லுங்கள். நாங்கள் தாங்கும்போது அந்த நாங்கங்கிறதுல நீ ஜாதியை குறிக்கிறல, மதத்தை குறிக்கலான்னு இருக்குல்ல, அப்போ அதை வச்சு தான் பதில் வரும்.
இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கு.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல, பதில் சொல்ல சூழ்நிலை பதில் சொல்லித்தான் வாங்க. சொல்லணும் ஏன் அவர் சொல்ல போகிறாரு? நாங்கள் தான். ஏன்னா மோகன்ஜியும் மெட்ராஸ் வாழ்கிறவர் தான். இப்போ நானாவது கிராம நாட்சங்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்த ஆளுக்கு நிறைய பேர், நிறைய இயக்குநர்களாக இருக்கட்டும், நிறைய நடிகர்களாக இருக்கட்டும், வேலூர்லேருந்து நாங்கள் இங்கே வந்தோம், சினிமா கற்றுக்கிட்டோம். சினிமாவில் வந்து நான் உதவி இயக்குனர் வந்து தொழிலை கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நிறைய பேர் கற்றுக்கிட்டு சினிமா பண்ணுறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம், அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படிங்கும்போது மோகன்ஜி அவரும் மெட்ராஸ் தான். அப்போ நான் யாருங்கிறாரு? நீ இங்கே நாங்கள் தான் மெட்ராஸ்னா அப்போ நாங்கள் யாருன்னு கேட்குற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கும்.
Okay sir, thank you.
Okay, thank you. ஒரு.